ரீசெண்டாக கொல்லிமலைக்கு ட்ரிப் போயிருந்தோம். அங்கே அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு பேக் சைடில் பார்த்தா இந்த கடை இருந்தது. என்னன்னு செக் பண்ணும்போது இந்த கட்டையை வச்சு காமிச்சிட்டு இருந்தார். இதுதான் தெய்வங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கட்டை, கற்பூரம் மாதிரி டக்குன்னு எரியும், அணைச்சா சாம்பிராணி போக மாதிரி வாசனை வரும் அப்படின்னாரு. நாங்களும் பார்த்தோம், அதே மாதிரி டக்குன்னு எரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு புல்லை எடுத்துகிட்டு வந்து இது தண்ணியில் நனைச்சா தானாக சுற்றும் அப்படின்னாங்க. இது பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு எங்களால் நம்பவே முடியல. நெக்ஸ்ட்டு இன்னொன்று எடுத்தார். இதுதான் மதிமயக்கி, இதோட பவர் என்னன்னு உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன், போய் கற்பூரமும் வெத்தலையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. நாங்களும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்தோம். உன்னிப்பாக கவனித்தோம் அவர் என்ன பண்ணுறாருன்னு. மூணு வெத்தலை கற்பூரத்தை வந்து ஃபஸ்ட்டு கொளுத்தி வச்சுட்டு சாமி கும்பிட்டாரு. ஏதோ மந்திரத்தை ஓதிட்டு ஒரு தகட்டில் வந்து சிவசிவான்னு எழுத சொன்னார் என் ஹஸ்பண்டாக. அவரும் எழுதினார். எழுதுனோடனே இப்போ வந்து தண்ணியில் நனைக்க சொன்னார் அந்த தகட்டை. அதே மாதிரி நனைச்சிட்டு இந்த வெத்தலையில் மதிமயக்கியை வச்சு நல்லா சுருட்டும் போது ஒரு நூறு டிகிரிக்கு மேலே வந்து ஹீட் ஆன மாதிரி அப்படி ஒரு வெப்பம், நூறு டிகிரியும் தாண்டிடுச்சு. பயங்கர சூடுன்னு வச்சுக்கோங்க. நெருப்பில் கை வச்சா சூடும்ல, அந்த மாதிரி சூடு. என் ஹஸ்பண்டால் தாங்க முடியல, என்னாலேயும் தாங்க முடியல. எல்லாரும் வந்து செக் பண்ண ஆரம்பித்தோம், என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. என்ன அதில் வச்சுருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்களேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் டவுட் இருக்குது, எல்லாருக்கும் இந்த டவுட்டு இருக்கும்ல. நெக்ஸ்ட் அவர் ஓப்பன் பண்ணார், இந்த வெத்தலைக்கு எதுவும் ஆகலை, அதே மாதிரி வந்து உள்ளே இருக்க மதிமயக்கி அந்த இதுக்கும் எதுவும் ஆகலை. ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. இது சயின்டிஃபிக்காக இல்லை தெய்வீகமானு ஒன்றுமே எனக்கு ஒன் புரியல. யாரை என்ன நம்புறதுன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கொல்லிமலை அப்படின்னாலே சித்தர்களுக்கு ஃபேமஸில், அங்கே நிறைய மூலிகைகள் நிறைய விஷயங்கள் இருக்கும்ல. அதனால தான் எனக்கு ஒரு டவுட் இருந்தது. நானும் என்ன பண்ணேன், கொண்டு வாங்க அந்த தகடை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த தண்ணியில் வந்து நனைச்சி அதே மாதிரி மடித்து பிடிச்சோம். ஆனால் எனக்கு அதே மாதிரி ஆகலை. பட் இதை வந்து சயின்ஸா இல்லை என்ன அப்படின்றத தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா நெக்ஸ்ட் எபிசோட் வேணும் அப்படின்னா அதில் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Bye guys.